ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை தேட வாய்ப்புள்ள போதே அவரை தேடிக்கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே ஒரு அரசருடைய விளக்கமான ஒரு வாழ்வை பற்றி நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இந்த ஏரோது அரசன் அவன் வாழ்ந்த காலத்தில் ஆண்டவர் இயேசுடைய வல்லமை, ஆண்டவர் இயேசுடைய வல்ல செயல்கள், ஆண்டவர் இயேசு மக்களுக்கு செய்த பணி வாழ்க்கை அனைத்தையும் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவித்த பிறகு அதை பற்றி வெளியிலே மக்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள். மக்களிடத்திலே அவர்கள் பேச ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த ஏரோது அரசனுக்கு ஒரு விதமான ஒரு குற்ற உணர்வு உள்ளத்திலே எழ ஆரம்பிக்கிறது. என்ன குற்ற உணர்வு? திருமுழுக்கு யோவானை கொலை செய்த ஒரு குற்ற உணர்வு அவனுடைய உள்ளத்திலே இருந்து அவனை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கிறது. பார்க்கிற எல்லா நபர்களையும், பேசுகிற எல்லா நபர்களையும் அவன் பார்க்கிற போதெல்லாம் இவர் திருமுழுக்கு யோவானாக இருப்பாரோ என்றுதான் அவனுடைய உள்ளத்தினுடைய சிந்தனை எண்ண தோன்றுகிறது. ஆனாலும் ஆண்டவர் இயேசுடைய இந்த வல்ல செயல்கள், அற்புதமான காரியங்கள் அனைத்தையும் கேள்விப்பட்டாலும் அவனை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிற அந்த குற்ற உணர்வு அவனை விட்டு ஒருபோதுமே நீங்குவதில்லை. இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குற்ற உணர்வு நம்முடைய மனதிலே எழுவது தவறல்ல. இந்த குற்ற உணர்வு எதை நமக்கு சுட்டி காட்டுகிறது? நாம் அனைவருமே மனசாட்சியின் குரலுக்கு எதிராக நாம் சென்றிருக்கிறோம் என்பதற்கான ஒரு அடையாளம்தான் இந்த குற்ற உணர்வு. ஒரு தவறை செய்யக்கூடியவர்கள் மனம் மாறுவதற்கான ஒரு வழியை நாம் தேட வேண்டுமே தவிர, அந்த குற்ற உணர்வு நம்முடைய இருந்து நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய நிம்மதி, நம்முடைய அமைதி, நம்முடைய சமாதானம் அனைத்தையும் அப்படி அது மூழ்கடிக்கிறது. அவை குற்ற உணர்வு நம்முடைய உள்ளத்திலே இருக்கிற போது அது மீண்டும் நாம் ஒரு பழைய நிலைக்கு மனமாற்றம் அடைவதற்கு அது உதவியாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு புனித பேதுருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவை மும்முறை மறுதலித்த பிறகு அவன் மனமாற்றம் அடைந்து மீண்டும் ஆண்டவர் இயேசுடைய சீடராக அவர் மாறுகிறார். ஆனால் இந்த ஏரோது அரசனுடைய உள்ளத்தில் இருந்தது குற்ற உணர்வு இருந்தாலும் அதிலே மனமாற்றம் அடைய அவனுடைய உள்ளம் ஒருபோதுமே விரும்பியதில்லை. ஏனென்றால் அந்த மனசாட்சியின் குரலை அவன் மழுங்கடித்து விட்டான். இந்த மனசாட்சி அவனோடு பேசுகிற அந்த குரலுக்கு அவன் செவிமடுக்கவில்லை. எனவே நான் தவறு செய்தாலும் கூட அந்த தவறிலிருந்து அவன் வெளியே வருவதற்கோ அல்லது ஆண்டவரை தேடுவதற்கோ அவனுக்கு விருப்பமில்லை. ஆனால் இன்றைய நற்செய்தி அழகாக முடிகிறது. அவன் ஆண்டவர் இயேசுவை தேடுவதற்கான வாய்ப்பை தேடிக்கொண்டே இருந்தான். ஆனால் அவனுடைய உள்ளம் ஒருவேளை இருக்கலாம், ஆனால் அவனுடைய தவறிலிருந்து அவன் வெளியே வருவதற்கு அவன் ஒருபோதுமே விருப்பமில்லை. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குற்ற உணர்வு நம்முடைய உள்ளத்தில் இருந்தாலும் அதிலிருந்து நாம் வெளியே வருவதற்கான ஒரு வாய்ப்பு தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆண்டவரை தேடி வருகிற போது நம்மை அறியாமலேயே நமக்குள் ஒரு மகிழ்ச்சி, நம்மை அறியாமலே ஒரு அமைதி, மன நிறைவு நமக்கு ஏற்படுகிறது. ஆனால் அந்த குற்ற உணர்விலே நாம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இருந்து கொண்டே இருக்கிற போது நம்மை அறியாமலே நம்முடைய குடும்பத்தினுடைய அமைதி, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி, சமாதானத்தை நாம் இழந்து விடுகிறோம். அதற்கான ஒரே தீர்வு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே ஆண்டவரை தேடுகிற வாய்ப்பு இருக்கிற போதே நாம் அவரை தேடிக்கொள்வோம், அவருடைய அருளை பெறுவோம். ஆண்டவர் அந்த குற்ற உணர்வு இருக்கிற அந்த உள்ளத்தில் ஆண்டவருடைய அருள் நுழைகிற போது மெழுகு போல் நம்முடைய குற்றங்களை எல்லாம் ஆண்டவர் கரைத்து ஆண்டவர் அவருடைய ஒளியாலும் ஆசிராலும் நம்முடைய உள்ளங்களை முழுமையாக நிரப்புகிறார். அத்தகைய மனநிலையோடு, எண்ணங்களோடு, ஆசிரோடு நாம் பலியில் இணைந்து கொள்வோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.